சிங்கிளாக இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஷாக்கான நியூஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்ய முடிவு. காசி கோயிலில் சிறப்பு பூஜை செய்த சாய் பல்லவி. ஷாக்கான விஷயம் தானே? வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நடிகை சாய் பல்லவி திடீரென காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்தார். தமிழ் கடைசியாக அமரன் படத்தில் நடித்தார் சாய் பல்லவி. ப இந்த படம் வெற்றி பெற்றதால் மகிழ்ச்சியில் இருக்கிறார். தற்போது தெலுங்கில் நாக சைத்தன்யாவுடன் தண்டேல் படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் காசியில் உள்ள விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று சாய் பல்லவி தனது பெற்றோருடன் அங்கு சிறப்பு பூஜைகள் செய்தார். சாய் பல்லவி சிவபக்தி, அதனால் தான் கோயிலுக்கு சென்றதாக சிலர் கூறுகின்றனர். அதே சமயம் அக்காவுக்கு ஏற்கனவே திருமணமானதால் அவருக்கும் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. நிமித்தகர் சொன்னபடியே காசி கோயிலில் சென்ற மங்களகரமான சடங்குகள் செய்ததாகவும் சினிமா வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இது குறித்து விசாரித்தபோது கோயிலுக்கு செல்வது அவரது தனிப்பட்ட விஷயம், அதற்கு அவர் விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. அது என்னமோ உண்மைதாங்க. பட் இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு நியூஸ் தான். ஏன்னா வந்து சாய் பல்லவி நிறையா பேர் க்ரஷ் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஏன் இன்க்ளூடிங் மீ ஆல்சோ, நானுமே க்ரஷ் லிஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து அவங்க திருமணம் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சால் இங்கே நிறையா பேர் வந்து கஷ்டம்தான் படுவாங்க. இன்க்ளூடிங் மீ, நான் கூட கஷ்டம்தான் படுவேன். ஏன்னா சாய் பல்லவியோட ஒவ் அவங்க மொதல் படத்தில் இருந்தே வந்து நான் வந்து அவங்களுக்கு ஒரு பிக் ஃபேன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கேர்லி ஹேராக இருக்கட்டும், அந்த பிம்பிள்ஸோடு அவங்க நடிக்கிறதா இருக்கட்டும், அவங்களோட யதார்த்தமான இது ஆக்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே wow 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 extremely சூப்பருங்க. ஏதோ எப்படி சொல்ல, the people in the next door அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அவங்க பார்க்குறதுக்கு. நம்ம ஊரில் வந்து இந்த அழகான பொண்ணுங்க நடந்து போனால் பார்ப்போம் இல்லையா, ஜஸ்ட்டு அந்த மாதிரி. அதாவது நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு அழகான பொண்ணு இருக்காங்களே, நம்ம கூட ட்ராவல் பண்ணுற ஒரு பொண்ணு இப்படி இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு தான் சாய் பல்லவி இருப்பாங்க. ஸோ அதனாலேயே அவங்கள வந்து நிறையா பேர் வந்து க்ரஷ் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறதுக்கான காரணம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு கல்யாணங்கிறப்ப எல்லா பசங்களோட மனசும் உடைய தான் செய்யும். பட் இது கன்ஃபார்மாக என்னங்கிறது இனிமேல் நம்மளுக்கு வர நியூஸில் தான் தெரியும். அதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா இந்த சேனலை சேனலுக்கு லைக் கொடுங்க. உங்களோட லைக் தான் எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி அதிகமான வீடியோஸ் போடுறதுக்கான சான்சஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த இதை வந்து உங்கள் ஃபேம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சாய் பல்லவியோட ஃபேனோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த விஷயத்த சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.